என்ன
என் பேர் முருகானந்தம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சந்தையில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வீட்டில் கூட ஒரு நகையை, வீட்டில் படுத்திருந்தவங்கள நகையை பறிச்சுட்டு போயிட்டாங்க. நேற்று சந்தைக்கு போனாங்க. போயிட்டு காய்கறி வாங்கிட்டு போகும்போது ஆத்தூர் மெயின் ரோட்டில், மெயின் ரோட்டு மேலேயே ரெண்டு பேர் வந்து வழி பறித்து ஒரு 5 பவுன் சங்கிலியை பறிச்சுட்டு போகிறாங்க. நம்ம மாடு, ஆடு, கோழி எல்லாம் திருட்டு போய் வண்டியெல்லாம் டூ வீலர்லாம் திருடுறாங்க. ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. எதுவும் கவர்மெண்ட்டு எதுவும் ஒன்றும் சொல்லலை. பல தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. எதுவும் போலீஸ்லேயும் ஒன்றும் கம்ப்ளைண்ட் தெரியல. இது மாதிரி இருக்குது. எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை எடுத்து கொடுத்து.
பேசுகிறேங்க. ஆடு மாடு இப்போ ரோட்டில் கட்டிருந்து வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்குள்ளே மாட்டை ஓட்டி போயிட்டாங்க. வேன்லேயே ஏற்றி போயிட்டாங்க. இதை போய் காவல்துறையில் கொடுத்தோம்னா எந்த இதுவும் எடுக்கலை. இன்ன வரலும் மாடும் கொடுக்கல. நகை இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே அந்த அம்மா பெட்டிக்கடையில் இருக்கையிலேயே அதை எடுத்து எடுத்து போயிட்டாங்க. இப்போ நேற்று நைட்டு காய்கறி வாங்க போனவங்களையும் அதையும் வந்து ரெண்டு பேர் வந்தாங்க. அப்படியே கழுத்தை நெரிச்சு நகையை 5 பவுனை தூக்கிட்டு போயிட்டாங்க. இது எப்படிங்க நாங்கள் நிம்மதியாக இருக்கிறது?